அவனை வரப்போறே இல்லை நீ
எது கூட்டின்னு வந்த?
என்னடா தேவடியா பசங்களை கட்டி ஏன் அவன் கீழே போனான்?
வந்துட்டார் பார். இவரு சம்சாரி விட்டு போல. எங்களை பார்த்து அந்த வார்த்தை கேட்கற, இவரு சம்சாரி விட்டு போல.
என்னடா பண்ண பாடு?
பாடு வந்ததுமே கோத்தாடுறா. அவனு போய் கேட்கறானாக்கா மூஞ்சி பத்தி நல்லா புடுக்கு போன மாதிரி. ஏய், அவனை போய் கேளு. நானு என்னை பார்த்து கோத்தான்றான் அந்த கூட்டத்தை.
என்ன கேட்டான்? இந்த பையனை கேட்டான்.
ஏய், இந்த பையன் தானே என்ன கேட்ட அசிங்கமா இருக்க, போயிட்டு வா.
உன்னை பார்த்தான்.
என்ன பார்த்து கேட்டான்டா.
என்னன்னு கேட்டான்? உன்னை பார்த்தா கேட்டான்.
என்ன பார்த்து என்ன கேட்டான்?
இந்த பையனா
ஏய், இந்த பையன் தானே கேட்டான்.
என்னன்னு கேட்டான்.
கோத்தான்னு கேட்டான்டா.
இந்த பையனை கேட்டான்.
ஏய், இந்த கான பையன் தானே கேட்டான்.
உன்னை பார்த்தா என்னன்னு கேட்டான்.
ஆண்டா,
உன்னை பார்த்தா இந்த பையனா என்னன்னு கேட்டான்.
என்ன பார்த்து கேட்டான்டா. இந்த பையன் கேட்டான்டா. என்ன?
உன்னை பார்த்தா கேட்டான்.
ஏய், என்ன பார்த்து கேட்டான்?
இந்த பையன்
என்ன என்ன அது ஐம்பத்தி எட்டு வாட்டி கேட்டுக்கிறேன். ஏன் ஒரு வாட்டி சொன்ன புரியுதா உங்களுக்கு?
கேட்கலாமா? கேளு, சீக்கிரம் கேள்றோம்.
டேய், எம்மா தானே உட்காந்துருக்குது. நீ பார்த்த ஒத்த ஒத்த கேட்டியம்மே கேட்கலாமா? நீ
ஒச்சா ஒச்சாவா
ஏன்டா கேட்ட? அவர் வயசு
வாத்தா பேசுன மரியாதை கெட்டுக்கும்.
பாத்தியா?
வாத்தா உனக்கு அவள் தான் மரியாதை.
என்ன மச்சான் கோத்தான்றான்
ஏய் ஏய், யார மனுஷன்டா?
கேக்குறானா அவன்?
ஏய்
என்ன பார்த்து மனுஷன்?
டேய், அவர் சர்வீஸ் உன் வயசா இருக்குமா?
என்ன அதுக்கு ஏய் வாத்தா
கோத்தான்னு கேக்குறியா?
கேட்கலாமா?
கேப்பண்டா. என்ன வந்து வர தவமா நடிக்கிறான்டா போட்டு.
என்ன? ஏய் டேய் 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 டேய்,
உங்க அம்மா ஒய் நீரி மூஞ்சி
யாரு மூஞ்சியா? டேய் உன் மூஞ்ச பாத்துக்கிறியா?
அவன் மூஞ்சில காரி போயிடா. அவன் மூஞ்சில காரி போயிடா.
வாத்தா மூணு கூட்டு
ஓய் ஏய், என்ன பூச்சி ஒரே கல்பு அடிக்கிறியா?
நான்
அவன் மூஞ்சில போயிடா, என் மூஞ்சில போயிடா.
மூஞ்சில மூஞ்சினா எந்த மூஞ்சில தெரியல.
வந்து விட்டாரா கன்னி கோயில் சிலம்பரசன்?
மிக்சிங் அனுப்புறா பாடு நீ. ஏய், நாலு எலும்புல நெருக்கிடுவோம் உன்னை.
என்ன வாத்தா பேசுனா சூத்து அறுத்துருவேன். என்னடா அவங்க அம்மா அந்த பண்ணு சூத்து அறுத்து காக்காக்கு போட்டுருங்க தெரிஞ்சுக்கோ.
பாத்தியா?
ஏழு பையன் வேற கம்பெனில அட்வான்ஸ் வாங்கிக்கிறான்.
ஏய், அது எப்படி உனக்கு தெரியும்?
சூத்த அறக்கிற வரைக்கும் வரான்னா வேற எவன் சொல்லி கொடுக்காதே வரான்.
கேட்கலாமா? கேளு கேளு.
கேட்கல என்ன பாரு. ஏய், இங்க வா வாடா.
என்ன டேய் வரமுடியாது பட.
ஏய், ஆமா, நீ எதுக்குடா வந்தீங்க?
வர முடியாது பீடாவா?
ஆ பான் கிடையாது.
வீடா வந்தீங்க? ஆண்பிரங்க.
நாலு எலும்புள்ள கேவிடாம அவனை நெருக்கிடுவேன்.
டேய்
ஏய் காக்கா, அவன் எதுக்கு வந்தான்னு கேளு.
கேக்குறேன்டா மூக்கா.
சரி, எதுக்கு வந்தாங்க? எதுக்கு வந்தாங்க?
என்ன ஆட்டார் தானே கூட்டு வந்தேன்.
எதுக்கு வந்தங்க? என்னதா?
ஆட்டோ ஓட்டவா?
லாரி ஓட்டம் மொத்தம் மூஞ்ச அவனு பாடுற மூணு கூட்டுறது ஒன்னா சேர்ந்த மாதிரி.
மூணு கூட்டோடு நடுவுல ஒரு சிக்னல் ஒண்ணு வை.
ஆ
ஏய், எதுக்கு வந்த?
என்ன ஆட்டார் தானே கொண்டு வந்தா மொத்தம் இந்த மாதிரி தூக்கிட்டு அடிக்கிறதுக்கா?
ஆமாண்டா, சும்மா இல்லடா தம்பி.
என்னத்துக்கு மச்சான்?
அடிப்ப மச்சான், அடிப்ப, ஒதிப்ப, மெரிப்ப, குத்துவ, பல்ல கூட உடச்சிடுவேன்.
என்னத்துக்கா?
பானா பானா கொத்துக்கிற காட்டு காட்டா.
கட்டு கட்டா எவ்வளவு குத்துட்டா?
ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பது.
செருப்பாலடி.
என்ன அங்க போய் என்ன பண்ண? அங்க போய் என்ன பண்ண?
பணம் கொத்துக்கிற காட்டு காட்டா.
எவ்வளோ?
ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பது.
ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபாய் கட்டு கட்டா கொடுத்துக்கிறேன்.
என்ன என்ன பணமா தெரியாது?
கம்பெனி அவ்வளோ டிமாண்ட்ல போயிடுது.
ஏய், நல்லா சாப்பிட்டா போறாங்க. எல்லாம் அள்ளி போச்சு தரம். வா
நாளைக்கு மழை வருமா?
வா, மழை வருமா? ஏய், அந்த பணத்தை இங்க வச்சுட்டாங்கன்னா ஓடிப்போ.
டேய் பணத்தை குத்தல, யாராவது கொடுத்த?
என்னது
பணத்தை யாரன்றா கொடுத்த?
மிரட்டுறாமா?
சின்ன பையனா இருந்தாலும் எவ்வளவு கரெக்டா கேள்வி கேட்கறான் பாரு. எப்படியா பசங்களை பணத்தை வாங்கிக்கின்னு ஏமாத்தலாம்னு பாக்குறீங்க. என்ன பழக்கம் அது? பூரா முட்டை பணம் மாச்சு கரெக்டா கொடுக்க கூடாது. நாலு கம்பெனில வாங்குறது அப்புறம் நம்ம வந்து அவனை கேட்டுக்கிறேன். சொல்லுவேன் நான் பருப்பு.
நீ
ஐயோ சும்மா அடிக்காத.
இதெல்லாம் உள்ள போனா கண்ணை முடிக்குவேன்.
குழந்தை இழந்துடுவாங்க.
அங்க என்ன நடக்குது என்னன்னு கவனிக்க மாட்டேன்.
குழந்தை கேட்கலாம் பாடுறா பாடு.
ஏய்,
நான் என்ன கேட்ட பொண்ண, நான் என்ன கேட்ட பொண்ண?
காது காது கேட்கலை.
ஏய், பணத்துக்கு வச்சு ஓடிப்போ.
டேய் பணத்தை யாரன்று கொடுத்தேன்னு கேட்டேன்.
யாராண்டா கொடுத்த கேட்கறான்.
பணத்தை கேட்டா வீட்டை தேடி போன வீட்டுல ஆள் இல்ல.
இல்ல
பணத்தை அவங்க அம்மா தானே கொடுத்த.
அம்மா சாட்சி
சாட்சி இருக்காங்களா பணம் கொடுக்கும் பொழுது?
யார?
சாட்சியா தெரியுமா? அவன் பொண்டாட்டி.
காமினி.
உன் பொண்டாட்டி காமினி.
என்னத்தடா?
உன் பொண்டாட்டி நல்லா காமினி.
அதான் என்னத்தா?
என்ன காட்டுறாங்க உன்
ஏய், பொண்டாட்டி பேர் அது.
டேய் என் பொண்டாட்டி பேருடா
உன் பொண்டாட்டி பேரு காமினி, ஐயா பொண்டாட்டி பேரு யாமினி.
காமினி.
ஆமா, இவன் பேர் பொண்டாட்டி பேரு ரோகிணி.
இல்ல பாணிமிதி.
ஏய், ஆமா, இவ்வளவு கௌரவமா இறங்கி ஓடுறியா?
டேய் பணத்தை எங்க அம்மா கிட்ட கொடுத்தல, இதுக்கு சாட்சியா பொண்டாட்டி காமினி.
ஆமாடா, ஆமாடா, ஆமா.
வார்த்தை இவ்வளவு ரெண்டு பேர் தானே, அவளை கொண்டு வந்து அச்சுக்கிடா.
ஐயோ, டேய், என்னடா சொல்றவா?
ரெண்டு பேரும் கொண்டு வந்து அச்சுக்கோ.
ரெண்டு பேருமாவா?
ரெண்டு பேரும் ஆஃபர்.
மச்சான் ஆப்பர்ல நீ ஒண்ணு நான் ஒண்ணு.
ஆமா, நீ ஒண்ணு நான் ஒண்ணு. தண்ணி விடுறா மிருதக்காரர்கிட்ட.
ஒரே ஏழு மணி ரெண்டு நிக்க வச்சு அடிக்கிறாரு, ஒண்ணு படுக்க வச்சாரு.
ஏய், இதை விட்டா உனக்கு வேற என்ன தெரியும்?
ஆட்டங்கோத்தா கேட்டா மரியாதை.
இதுக்கும் கோத்தடா, இதுக்கும் கோத்தடா.
அல்ல வாடா தேவையா அல்ல வாடா. அவ்வளவு கேக்குற என்ன அடிப்பாரு.
ஏய், என்ன வேலை தெரியும் உனக்கு?
ஏய் இது எதுக்கு? இதை விட்டா ஆயிரத்தி எட்டு தொழில் எனக்கு தெரியும்.
வாத்தியார்
சைலன்ஸ்.
ஆயிரத்தி எட்டு தொழில்.
அவர் தெரியும். அம்மாவன வந்த வாசி பஸ்ஸால நாவ பழம் வந்தாங்க. போனா போதும் கம்பெனில சேர்த்தா எங்க சூத்துல நார ஓட்டாங்க.
ஆமாடா டேய்.
சைலன்ஸ்.
ஏய், என்ன தொழில் தெரியும்?
என்ன தொழில்?
ஆ யாரா சிஷியன்?
என் சிசியனை கேளு.
ஏய்
யார சிரிச்சாங்க? யாரு
எங்க ஏத்தமா தர்றோம் நின்னுங்கிற மாதிரி சனத்தை அவங்களையாட்டம்.
சிஷியனை தர்றேன். என்னடா உன்னை என்னென்ன பேசிங்கிறாங்க, நீ போய் சிஷியன் அவனுக்கு.
ஆட்டோ தொப்பு வர மாதிரி.
ஏய் நல்லா பார்த்து பேசுற, யாரை பார்த்து சொல்ற? இவரா?
நீ வேணா கேளு அவனைய.
ஏய் காக்கா, நீ சிஷியா?
ஆமாங்க, அவர் எனக்கு குரு. ஐயா பேசலாங்களே?
பயப்படாத பேசு, நான் இருக்கிறேன், பயப்படாத பேசு.
நீ இருக்கிறதுனால தான்ப்பா பயமா இருக்குது. என்னைக்கு போன சுவிட்ச் ஆஃப் பண்ணி நீ போய் அந்த ஆடி ஆட்டி பேசலாங்களா?
ரெண்டு நாள் இருக்குது சுவிட்ச் ஆஃப் பண்றதுக்கு அவரு.
அதுக்கு முன்னாடி நான் பண்ணலான்னு இருக்கிறேன்.
ஏய் நீ பண்ணக்கூடாது, நீ மட்டும் பண்ணக்கூடாது எப்பவுமே.
இதே மாதிரி உச்சி போய் தான் உடம்பு ரணகலமா அடிக்காதுடா பாடிய. ஐயா பேசலாங்களா?
நல்லா என் பெருமை தூக்கி சொல்லு.
எப்படி அம்மா உன்னை என்னோட தூக்கிறேன் ஞாபகம் இருக்குதுங்களா?
என்னத்தா என்னத்தா
என்னடா வேலை?
தப்பா என்னது?
டேய் நல்லா கத்தி பேசுடா. கூட்டத்தை பார்த்தல, நல்லா கத்தி பேசு.
நான் கத்துறேங்க வெளியிற வரைக்கும்.
ஆ
நீங்க ரெண்டு பாட்டு பாட்டு போய் பணம் வாங்கி போயிடுங்க.
ஓ
நான் கத்துறேங்க
எத்தனை பாட்டு?
ஒன்றரை பாட்டு.
ஒற்றை பாட்டு.
எவன் கண்ணுல ஆட்டம் ஒண்ணு ஆடி காட்டுறாங்க. ஏய் இங்க வாடா தேவையா மவன.
என்ன
இதை விட்டா என்ன வேலை தெரியும்?
என்ன வேலை?
ஒரு வருஷத்துக்கு முன்னாடி இந்த கலைதேவி நாடக மன்றத்துக்கு வரத்துக்கு முன்னாடி எங்க வேலை?
என்னதா முன்னாடி எங்க எங்க?
எங்க அம்மா வாங்கலம்மா தாய போல்.
ஏய் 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 தெருக்கு நிக்காதே எடுத்து போல இதே. போய். ஏய் என்ன வேலை இது?
உண்மைதாங்க. பம்பு கம்பெனி சிலம்பாடிந்தேன், சிலம்பாடிந்த உண்மைதான்.
என்ன ஊரு?
நம்ம வேற இருந்தாங்க கம்பெனிங்க.
ஓ
சிலம் சிலம்பாடிந்த உண்மைதாங்க, உண்மைதாங்க.
வேடந்தாங்கல் கம்பெனி பெயர் போன்ற கம்பெனியா சேர்ந்து
சிலம்பாடிந்த உண்மைதான். இப்ப நம்ம மாதிரி மென்டல் மாதிரிலாம் ஆட மாட்டேங்க.
ஆடா டேய்
நான் பம்பாடுறேன்னா நான் பின்னாடி திரும்பி ஆச்சு கிடக்குறேன். என்ன என்ன இங்க ஆச்சு கிடக்குறா?
பின்னாடி ஒரு பம்பு
மென்டல் இருந்தா உண்ணாவா?
உண்மைதான் எஜமா. நேற்று ஒரு நாள் பம்பை வேலைக்கு போனா எஜமா,
டேய் டேய்
ஏய் மாதிரி கஷ்டம்.
வருஷம் புள்ள அடிக்கிறவங்களுக்கு கூட கை கொப்பளம் போடாது. நேற்று ஒரு நாள் சும்மா டக்கு முக்கு டக்கு முக்குன்ட்டு கையில கொப்பளம் டேய் தாளம் போடுறான் ஆளு.
டக்கு
நானும் மென்டலு கம்பெனியே மென்டல் கம்பெனி.
வேற என்ன?
டேய்
ஒரு பதினஞ்சு மென்டலுங்களை சேர்த்துக்கிட்டு நாங்க படுற பாடுக்குது பாரு. என்ன பார்த்து மென்டல் ஆயிடுங்க போல. இந்த ஐயா தான் மென்டல் நம்பர் ஒண்ணு.
டேய்
இந்த மென்டலுக்கெல்லாம் செயலாளர் ஒருத்தர் இருக்கிறார்.
யாரு?
ஆரம்பத்துல வந்தார பார்க்கல.
நான் பாக்கலையா?
காட்டில்
டேய் என்னடா வேலை இது?
நாங்க இதை விட்டா இந்த ஊரு தலைவரை பார்த்து, இந்த ஊரு தலைவரை பார்த்து சாராய கடை வச்சு பயிற்சி போட சைலண்ட்.
ஆ பார்த்து தலைவரை பார்த்து ஏன் வேற எந்த கடையும் வைக்க மாட்டியா?
வேற எதுல வருமானம் இருக்கு? அதில் தான் நல்ல வருமானம். நீ ஆட்டாடாத, என் கூட வந்துரு.
ஆ டேய் டேய் அந்த பையனை கூட போயிருண்டா, நான் போயிருண்டா.
போட போட உத்தரமேரூர் கிழக்கு கப்பல்ல எண்பதாயிரம் அந்த மாதிரி.
டேய் வசூலிக்கிறாங்க, நான் காலையில ஒரு லட்சம் கொடுக்கணும்.
அருமையான தொழில்.
ஆ என்ன தொழில்?
என்ன தொழில்? என் சாராய கடை பக்கத்துல உனக்கு சாகன கடை பொறுத்தவரை கூட வந்துரு.
ஆ எனக்கு சாகன கடை.
ஆ என்ன வேலை?
ஆமா, உனக்கு என்ன வேலை, எனக்கு என்ன வேலை?
எந்த விக்கிற வேலை. ஆனா உந்து கோத்தா நக்கிற வேலை,
எந்த டேய் என்னடா வேலை இது?
ஐயாவுக்கு என்ன வேலை?
கோத்தா நக்கிற வேலை
வடைய விரிச்சு போட்டா மாட்டுறத மாட்டும், எதுவும் கிடைக்கலடா, ஏன் எதுவும் கிடைக்கலடா.
நக்கு.
நட்டு
ஏய் எதுவும் கிடைக்கலன்னா எப்படி?
நட்டு.
ஆ கையை நல்லா திருப்பு.
எதுமா எப்படின்னு கேட்ட நீ எப்படி தெரியுமா சொல்றா? கோத்தா திருப்பி திருப்பி நக்குன்றாங்க வேலை. ஓ அடிக்க மாட்டேன், மேல வரேன்.
டேய் அடிக்க மாட்டேன், வாடா சீக்கிரம்.
அடிக்க மாட்டேன்ல, அவனை கூட சொல்லு.
ஏங்க நாடகம் எப்படி போகுதுன்னு கேட்க போறியா?
டேய் மென்டல் வர சொல்றேன்.
அவரு கேளுங்க. வந்ததுல இருந்து கீழே பாத்துக்கிறாரு.
கீழே யாரை பாத்துக்கிற தெரியுமா?
யாரா?
பூமாதேவி கீழே என்ன பண்றான்னு பாத்துக்கிறேன்.
இளநீர் சம்மாரம் நாடகம் ஆடிக்கிறோம்.
டேய் வடங்க.
வாடா என் தங்கம், வாடா என் சேட்டை, என் சவரம், நீ மேல வாடா தேவடி அவங்க மவன. அப்ப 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 கிளு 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 கிளு.
வேணா எதுமா சும்மா சும்மா அடிக்காத, சப்பு வர மாதிரி.
சப்ப சப்ப அப்பா வராது.
ஏய் ஆட்டு குட்டி.